Hi viewers, welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. Udumalai main road, Dharapuram main road ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற டபுள் ரோட்டு மேலேயே ஒரு நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. இந்த நாலு ஏக்கருக்கு ரோடு பேஸ் ஆறுநூறு அடி இருக்குதுங்க. அருமையான பூமிங்க. நல்ல லொக்கேஷனில் இந்த நாலு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு பொள்ளாச்சி கரூர் பைபாஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த மெயின் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. இந்த பூமி நாலு ஏக்கரில் வந்து ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க, இல்லை ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பிரித்து வேணாலும் கொடுப்பாங்க. பக்கத்தில் ஏரியா பாருங்கள், சுற்றி நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ்லேயே கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க. ஒரு எக்ஸ்போ பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனியில் இந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. லேண்டுமே உங்களுக்கு தார் ரோடுமே ஒரே மட்டமாக இருக்குது பாருங்க, ஒரே மட்டமாக வருங்க. அருமையான பூமிங்க. Investment, godown purpose, factory purpose எல்லாத்துக்குமே சூப்பர் பூமிங்க. ஏக்கர் ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்க வரும்போது ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிச்சிட்றேங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க.